ஜோதிட ரகசியங்கள் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு அனைவருக்கும் வணக்கம். உங்கள் ஜோதிடர் அழகுராஜா. இன்னைக்கு நம்ம என்ன இந்த பதிவுல பாக்குறோம் அப்படின்னா, பெரும்பாலும் வியாபார ஸ்தலங்களுடைய இடம், கடை, பில்டிங், கமர்ஷியல் பில்டிங் வாஸ்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நம்ம பார்க்க போறோம். பெரும்பாலும் நிறைய நீங்க தொழில் செய்யக்கூடிய இடங்கள்லாம் போய் பாருங்க. தெற்கு கடை, மேற்கு பார்த்த கடையெல்லாம் பாருங்க, தெற்கு மேற்கு எல்லாமே பெரும்பாலும் நஷ்டத்திலேயே ஓடிட்டு இருக்கும். பெரும்பாலும் பாருங்க, கிழக்கு வடக்கு இந்த ரெண்டுமே ஓப்பனா உள்ள கார்னர் கடையெல்லாம் பாருங்க, வியாபாரம் ரொம்ப நல்லா போயிட்டு இருக்கும். அதனால பெரும்பாலும் வியாபார ஸ்தலத்துக்கு உண்டான வாஸ்து அப்படின்னாலே கிழக்கு வடக்கு கார்னர் சைட்டு தான், கிழக்கு வடக்கு கார்னர் கடை தான். நீங்க எவ்வளவு ஒரு ஆளே இல்லாத கடை இடத்துல கடை வச்சா கூட அங்க கூட்டம் வந்து குமியும். ஆளே இல்லாத இடத்துல கடை வச்சா கூட கூட்டம் வந்து குமியும். அந்த மாதிரி வந்து பாத்தீங்கன்னா வியாபாரம் விருத்தியை தர வடகிழக்கு கார்னர் பில்டிங்ல நீங்க வியாபாரம் செஞ்சீங்கன்னா விருத்தி தரும். அப்படி விருத்தி தர்றதுக்கு இன்னும் ஒரு சில எளிய பரிகாரங்கள்லாம் இருக்கு. ஆனா தென்மேற்கு கார்னர்ல செய்யும் போது நீங்க எவ்வளவுதான் திறமைசாலியா இருந்தாலும், எவ்வளவுதான் உங்களுடைய உழைப்பு போட்டாலும், அந்த இடத்துல எவ்வளவுதான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாலும் நீங்க பெரிய லெவல் முன்னுக்கு வர முடியாது. அதனால நீங்க இந்த மாதிரி வடகிழக்கு கார்னர் கடைகளை எடுத்து நீங்க பிசினஸ் பண்ணும் போது, தொழில் செய்யும் போது, அது ஆபீஸோ வியாபாரமோ எதுவாக இருக்கட்டும், உங்களுக்கு ஒரு நல்ல முன்னேற்றம் தரும். ஒரு சிலர் சொல்லலாம், சார் நான் வடகிழக்குல தான் இருக்கேன், ஆனா ரொம்ப லாஸ்ட்ல இருக்கேன் அப்படின்னா, உங்களுக்கு தென்மேற்கு மூலை, தென்மேற்கு தென்கிழக்கு மூலை ஏதேனும் ஒண்ணு பெருசா பாதிக்கப்பட்டிருக்கும். பாதிப்பு அப்படிங்கிறது ஒண்ணு இழுத்துருக்கும், அல்லது அந்த செவரு மட்டும் ஹைட்டா இருக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு கம்பல்சரி பாதிப்பை தரும். இப்போ இந்த மாதிரி இடத்துல என்ன சார் செய்யலாம் அப்படின்னா, எளிய பரிகாரம் எவ்வளவுதான் நம்ம நிறைய கொடுத்துருப்போம், மரம் செடி கொடிகள் வைக்கிறது. இப்போ வியாபார ஸ்தலத்துக்கு அப்படிங்கும்போது நீங்க கம்பல்சரி ஒவ்வொரு நாளும் செவ்வாய்க்கிழமை காலையில லெமன் வந்து உங்களுடைய கடைவாசல்ல வியாபார ஸ்தலத்துல கட்டுங்க. அதே மாதிரி பன்னீரில் லெமன் ஊற வச்சு அந்த பன்னீரை உங்க வாசல்ல தெளிச்சு விடுங்க. இது கம்பல்சரி வியாபாரம் ஆகாத கடையில வியாபாரம் ஆகும். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நம்ம சாதாரண வந்து நம்ம தொட்டாச்சினிங்க வேர் தெரியும் உங்களுக்கு. அந்த தொட்டாச்சினிங்க வேர் அந்த செடியை வளங்க உங்க கடையோட ஒரு ஓரத்துல. அது கம்பல்சரி வந்து உங்களுடைய கடைக்கு உண்டான கண் திருஷ்டி, தேவையில்லாத போராமை, நெகட்டிவ் எனர்ஜி இதெல்லாம் வந்து உங்களுக்கு சரியாகும். சரியாகி ரொம்ப நல்லா இருக்கும். இன்னும் அடுத்தடுத்து நிறைய பதிவுகள் இருக்கு, தொடர்ந்து பதிவு பண்றேன். இது போக வாஸ்து வகுப்பு ஒன்று எடுத்துட்டு இருக்கோம். வாஸ்து பத்தின முழு சந்தேகங்கள்லாம் உங்களுக்கு நிறைய இருக்குன்னா, முழுசா தெரிஞ்சுக்கணும்னா வாஸ்து வகுப்புல கலந்துக்குங்க. நேரடி வகுப்பு திருப்பூர்ல நடக்குது. ஏதாவது டவுட்னா ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.